ஸ்டேட்டஸ் போட்டேன் ஏன் ஒட்டுமொத்த ஸ்டேட்டஸ்மே போயிடுச்சு நான் சொந்தமாக சம்பாதித்த பணத்தில் புதிதாக ஒரு இருசக்கரம் வாங்கி இருக்கிறேன் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன் இருநூறு பேர் பார்த்தான் மறுநாள் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு வலிக்காத மாதிரி இருக்கு ஜுரம் வர்ற மாதிரி இருக்கு வராத மாதிரி இருக்கு என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல உடம்பெல்லாம் போட்டு முழுக்கு டாக்டர் போய் பார்த்தேன் மருந்து வாங்கி சாப்பிட்டேன் சரியாகலை எங்க பாட்டி துண்ணூறு போட்டுச்சு சரியாகலை எங்க ஊர்ல உள்ள ஒரு பூசாரிட்ட போய் வெத்தலையில மை போட்டு பார்த்தேன் அதுலயும் ஒண்ணும் தெரியல இருந்தாலும் அவர் இது மாதிரி பல கேஸ பாத்துருப்பாரு ஸ்டேட்டஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் அப்படி ஆயிருக்கு த்ரீ மினிட்ஸ் அகோல ஒரு சொந்தக்காரன் ஒருத்தர் பார்த்திருக்காரு அவர் தான் ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்காரு நான் கேட்டேன் ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க சாமி முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அது மாதிரி வச்ச ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸால தான் எடுக்கணும் உடனே வீட்டுக்கு போய் நான் வாங்கின இருசக்கர வாகனம் விபத்து ஆயிடுச்சு ஸ்டேட்டஸ் நானும் வச்சேன் ஒரு சொந்தக்காரர் பார்த்தாரு தலைவலி போயிருச்சு இரண்டாவது சொந்தக்காரர் பார்த்தாரு ஜுரம் போயிருச்சு மூணாவது சொந்தக்காரர் உடம்புல உள்ள எல்லா வியாதியும் போயிருச்சு